அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்றது பாத்தீங்கன்னா மதவாதத்தையோ சாதியவாதத்தையோ இல்லாமலேயே பலம் வாய்ந்த ஒரு அரசியலை பண்ண ஒரு கட்சி. என்ன இப்படி சொல்றீங்கன்னு ஆச்சரியமா இருக்கும். கலைஞர் கூட வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன அந்த மக்கள் தாசியா, அந்த ஜாதிகார தாசி, நீ போட்டு அங்க கேட்கறிய சீட்டு, இப்படிலாம் சொல்லிதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா எம்ஜிஆர் ஒருபோதும் சொன்னதில்லை. எம்ஜிஆர் வந்துட்டு கண்ணன் சைதாப்பேட்டை கண்ணன் இருக்காரு, 77 இங்க நிறுத்தினாரு. கண்ணங்கிட்ட எம்ஜிஆர் சொன்னது, எங்க வேணாயா கண்ணா, நீ என்னோட வந்துட்டு நம்ம மதுரை பக்கம் நின்று ஜெயிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னார் அவரு. கண்ணன் மேல அவருக்கு அவ்வளவு பெரிய அபிமானம். ஏன்னா இந்த சைதாப்பேட்டை வந்துட்டு அண்ணா திமுகவினுடைய பலம் வாய்ந்த திமுக கோட்டை அது. இதை உடச்சி தூக்கிட்டு வரணும் அப்படின்றதுல வந்துட்டு எம்ஜிஆர் ரொம்ப இதுவாக இருந்தார். அப்படி இருந்தும் கூட தாள் ஒருத்தன் இங்க வந்துட்டு நின்று தோத்துறக்கூடாதுன்னு பாக்குறாரு, உடனே அங்க எடுத்துட்டு போறேன் அப்படின்றாரு. இப்படியாப்பட்ட ஆள் தான் எம்ஜிஆர். எம்ஜிஆர் யாரை வேணாலும் எங்க வேணாலும் எங்க வேணாலும் என்னால் நிறுத்தி என்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. சிலர்லாம் கூட சொல்லுவாங்க, திண்டுக்கல் இடைத்தேர்தலில் வந்துட்டு அவர் பிறமலை கலரா பார்த்து அவர் நிறுத்தினாரு அப்படின்னு. பிறமலை கலரை பார்த்து நிறுத்தினது அதெல்லாம் உண்மை அந்த மக்கள். ஆனா இல்லைனாலும் கூட எம்ஜிஆர் தான் ஜெயிப்பார். அதான் அது தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அந்த 60 சட்டப்பேரவை தொகுதியை அப்படியே அது எம்ஜிஆர் தொகுதி தான், அது அதிமுக தொகுதி தான் அது. அந்த மாதிரி.